தெரியும், இந்த பகுதியில் வந்து மாநகராட்சியில் வந்து நிறைய பல்வேறு பகுதியில் பணிகள் நடந்தாலும் பழைய நகராட்சி அதுக்கப்புறம் மாநகராட்சி இணைக்கப்பட்ட பகுதி இது சங்கரபுரி பஞ்சாயத்து. கிட்டத்தட்ட 45 நாள் 2 மாதம் தண்ணி கட்டி கிடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் பொறுப்பேற்றோன்னா வெள்ளத்தில் இந்த பகுதிக்கெல்லாம் வந்திருக்கார். ராம்நகர், ரகுமத் நகர் எல்லாமே ஏடிபி கான் கிட்டத்தட்ட அனைத்துக்குமே பணி முடிஞ்சது. சேவிங்ஸ் வந்தாலும் அந்தந்த இடத்துல மாற்றி போட்டிருக்கோம். இப்போ மழைக்கு தகுந்த மாதிரி 10 சென்டிமீட்டர் மழை, 15 சென்டிமீட்டர் மழை, 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் உடனடியாக தண்ணியில் போயிடும். இந்த ஏரியாவில் வந்து கிட்டத்தட்ட கடந்த 10 ஆண்டு காலாக அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி எந்த செயல்பாடும் இல்லை. வந்து 3 ஆண்டில் நான் நகர் பகுதியில், அதாவது பழைய மாநகராட்சி அலுவலகம் தான் தூத்துக்குடி மையப்பகுதி, அதில் என்ன ஃபெசிலிட்டி இருக்குமோ அதே மாதிரி கடைக்கோடி உள்ளவங்க வரணும் முதலமைச்சர் நோக்கத்தில் நிறைவேறிச்சு. குறிப்பாக பாதாள சாக்கடை நம்மளோட சுகாதாரத்தை மென்மேலும் கூடுறதுக்காண்டி அந்தந்த இடத்துல உரம் போட்டு வச்சுருந்தோம். அதுக்கு ஒரு சல்லேஜ் லாரியை வச்சு எடுக்க வேண்டியிருந்தது. அதனால் பெரிய ஸ்ட்ரகிள் ஆச்சு. வார்டு நம்பர் 3, 2, 18, பழைய நகராட்சி 21 அந்த பகுதிக்குள்ள மட்டும் தான் இந்த ஸ்கீமு. இதுக்கப்புறம் அடுத்த பேஸ் நடந்துட்டு வருது. அது 16, 17, 18, 19ல் கொஞ்சம் இருக்குது, 33ல் கொஞ்சம் இருக்குது. இந்த பகுதியெலாம் நடைபெறதுனால இந்த தண்ணியை தினசரி, அதாவது நம்மளோட டிசைன் படி 28 MLD வந்து அங்கே போகணும், தரவு குளத்துக்கு போகணும். அந்த தண்ணியை சுத்தரித்து தான் வருங்காலத்தில் இண்டஸ்ட்ரியல் கொடுக்குற ரெடி பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு வர்ற அந்த சீவேஜ் ட்ரீட்மெண்ட் வாட்டரை வச்சு 12 MLD வருது. அதை வச்சு தான் நம்ம ஆங்காங்கே செடி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சில நிறுவனம் இப்போதைக்கு அதை நம்ம எடுத்துகிட்டு போய் சாம்பிளுக்கு எடுத்தனாலும் வருங்காலத்தில் அது வந்து கமர்ஷியலாக மாற்றப்படும். இதே மாதிரி பல்வேறு நிறைய திட்டம் சொல்லலாம். இந்த பகுதியில் ஃபுல்லாக சாலை வந்தாச்சு. வார்டு நம்பர் 1, 2, 3 இந்த பகுதிக்கு உட்பட்ட பகுதி, அது ஒட்டர்பாதம் சட்டமன்ற உட்பட்டதாலும் சரி, தூத்துக்குடி சட்டமன்ற உட்பட்ட கிட்டத்தட்ட 2500 மேலே சாலை வருங்காலில் இன்னும் 1000 இருக்குது. 1000 சாலை போடப்பட்டு இருக்குது. பூங்கா இருக்குது. நம்ம பகுதியிலையும் ஒரு பிங்க் பூங்கா வரைய இருக்குது. இப்படி பல்வேறு கட்டங்களாக இருக்குது. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய என்னன்னா, இவ்வளோ ஆண்டு காலம் தமிழ்நாடை தத்தளிக்க விட்ட அது அதிமுக இருக்கட்டும், இப்போ நிறைய பேர் உருவெடுத்து வந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம முதலமைச்சர் கருத்தை வலுப்படுத்த, நம்மளோட வாழ்வாதாரத்தையும் நம்ம இருப்பிடத்தையும் பாதுகாத்து முதலமைச்சர் அவர்களே அனைவரும் ஆதரவு என்று கூறி இந்த வாய்ப்புகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.